Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கும்போது அருமையான செம்மண் பூமி தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் மேலும் என்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா ஒரு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், தோட்டம் பாருங்கள், செம்மண் பூமி மூணு ஏக்கர் அறுபத்தி ரெண்டு சென்ட் தோட்டம் செம்மண் பூமி விற்பனைக்கு. இதில் பாருங்கள், மேலும் என்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாங்க, அதே மீடியமான காப்பில் உள்ள தென்னை மரம் ஒரு ஐம்பத்தஞ்சு தென்னை மரங்கள் இருக்குங்க. அதில் பார்த்திங்கன்னா மாமரம் ஒரு அஞ்சு மாமரங்கள் இருக்குது, அஞ்சு மாமரம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்துலலாம் குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்குங்க. தோட்ட தோட்டத்துக்கு போகிற மாதிரி வீடுங்க தான். தனி கிணறு, Free E B SERVICE வசதியுடனே அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு போரு, ஒரு கிணறு. ஒரு போரில் வந்து கம்ப்ரஸர் போட்டிருக்காங்க. இன்னொரு போர் சும்மா டம்மியாக தான் வச்சுருக்காங்க. காடு நல்லா சதுரமாகவே இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குபேரமலை உயர்ந்த மாதிரி இருக்கும், சனி மூலை மட்டும் கொஞ்சம் மேடாக இருக்குங்க. இடம் நல்லாயிருக்கு, ஒன்றும் இல்லை. காடு சதுரமான காடு, இடமெல்லாம் நல்லாயிருக்கும். பாருங்கள், இடம் பிடிச்சிருச்சுன்னா என்னோடய நம்பரை கனெக்ட் பண்ணி நேரில் வந்து சைட்டு விசிட்டு பார்த்துருங்க. இடம் பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஒன் ஹண்ட்ரடுக்கு உட்காந்து பேசிடுவோம். பாருங்கள், கிணறு பாருங்கள், கிணத்துலலாம் தண்ணி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கிணறு வந்து கல்லுக்கட்டு கட்டாமல் தான் இருக்குங்க. நம்ம இடமெல்லாம் இந்த இடமெல்லாம் பிடிச்சிருந்து நம்ம வாங்கிட்டால் நம்ம கல்லுக்கட்டு கட்டணுன்னா கல்லுக்கட்டு கட்டிக்கலாம், இல்லையா சுற்றி வந்து ரிங் இறக்கிக்கலாம். தண்ணி இருக்குது பாருங்கள். இப்போ தற்சமயம் வந்து இவங்க விற்பனைக்கு உள்ளதுனால வந்துங்க இது கிணத்துல வந்து தண்ணி இன்னும் எடுக்காமல் வச்சுருக்காங்க. அதனால தான் தண்ணி வந்து கொஞ்சம் கலராக இருக்குது. நம்ம இடம் வாங்கிட்டு நம்ம மோட்டரெல்லாம் போட்டு த ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டோமா நம்ம தண்ணியில் வந்து கலர் வேறு கலர் எப்பயும் நார்மல் கலர் வந்துடுங்க. தண்ணி இந்த பழைய தண்ணி எடுத்துகிட்டு புது தண்ணி ஊறும்போது உங்களுக்கு எப்பவும் போல் நல்லா மினரல் வாட்டர் மாதிரி கலராக இருக்கும். நல்லா பாருங்கள், இடம் நல்லாயிருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்தோம்னா இதில் ஒரு ரூம் மட்டும் சின்ன ரூம்பாக ஒன்று இருக்குங்க. இடம் சூப்பரான லேண்டு. அதேமாதிரி சேலம் சிட்டிக்கு பக்கத்துலேயே வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க நிறைய பேர். அதேமாதிரி பார்த்தோம்னா நம்ம சேலம் அயோத்தியாபட்டினம் விட்டு பேளூர் ஈஸ்வரன் கோவில் செல்லும் வழியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து நமக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவிலே இந்த இடம் உள்ளார அமைஞ்சிருக்குங்க. இடம் நல்லாயிருக்கும். தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு நூற்றம்பது மீட்ரு தான், ஒரு நூறு to நூற்றம்பது மீட்டர்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதேமாதிரி பக்கத்துலலாம் பாருங்கள், நல்லா ஃபுல்லாக வந்து பென்சிங் போட்டுங்க. அவங்க நல்லா நீட்டாக வந்துங்க மாங்காய் தோப்பு, தென்னந்தோப்பு இந்த மாதிரி அருமையாக ரன் பண்ணியிருக்காங்க. நாமளும் இந்த தோட்டத்தை அதே மாதிரி பண்ணிடலாம். அப்புறம் போர் சொன்னோம் இல்லைங்களா, அப்புறம் இதில் வந்து மோட்ரு போட்டிருக்காங்க, நீர்மூழ்கி மோட்ரு போட்டிருக்காங்க. இன்னொரு போரில் வந்து போடாமல் வச்சுருக்காங்க. பாருங்கள், இடம் தெளிவான லேண்டு, பிடிக்கும் இடத்த வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு பரவாயில்லைங்க. இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தா ஒரு ஏக்கர் இன்றைக்கி எம்டி லேண்டே வந்து விலையை கேட்டால் இன்றைக்கெல்லாம் சர்வசாதாரணமாக வந்து அறுபது அறுபத்தஞ்சுன்னு விலை சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஏன்னா இன்றைக்கி ஃப்ரீ சர்வீஸோடய இது கிணறு, போரு, ஃப்ரீ சர்வீஸு, ஐம்பத்தஞ்சு தென்னை மரம், மாமரம் இந்த மாதிரி இடமெல்லாம் நல்லா இருக்குங்க. நம்ம இதெல்லாம் நீட்டாக ரன் பண்ணிக்கலாங்க. நாமளும் வந்து மாமரம் வச்சுக்கலாம், இல்லை நமக்கு பிடிச்ச மாதிரி என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த ரூம்பு சொன்னோம் இல்லைங்களா, இந்த ரூம்பு தான். அதே மாதிரி காட்டு காட்டுக்கு பார்த்தோம்னா அந்த மாதிரி பைப் இருக்குங்க, ஏற்கனவே இருக்குது. ஏற்கனவே விவசாயம் பண்ணிட்டு இருந்தபோது அந்த பைப்பெல்லாம் போட்டிருக்காங்க, இருக்குங்க.
அதே மாதிரி இந்த லேண்டு பார்த்தோமா உங்களுக்கு வந்து மேற்கு சைடும் தெற்கால சைடும் ரோடு பாயிண்ட் வந்துடுங்க. பஞ்சாயத்து ரோடு தாங்க. நான் தார் ஊற்றலை, பஞ்சாயத்துக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. பஞ்சாயத்து ரோடு ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க எங்ககிட்ட. அந்த ரோடு பேச சொன்னீங்களா, இந்த ரோடு தாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த ரோடு பேசுன எடுத்தீங்கன்னா குறைஞ்ச பட்சம் அதிகபட்சம் எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு எட்நூறு to ஆயிரம் அடி ரோடு பேஸ் இருக்குங்க இந்த இடம். ஒரு ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் ரோடு பேஸ் இருக்குது. ஆயிரம் அடி குறைவு வராது இந்த இடத்துக்கு. தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரம் அடி வந்துடும். இடம் நல்லாயிருக்கும் பாருங்கள். இதில் வந்து காட்டில் வந்து நம்ம சென்டரில் வந்து அது தடம் விட்டுருக்காங்க. இது பக்கத்தில் உள்ள மாங்காய் தோப்புங்க. அவங்க ஃபுல்லாக பென்சிங் போட்டிருக்காங்க. ரேட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கராவோட ரேட்டு வந்துங்க அறுபத்தி ஏழு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. அது வந்து ஃபைனலாக சொல்லியிருக்காங்க. நம்ம இடம் பிடிச்சிருதுன்னா நம்ம உட்காருவோம், பேசி பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு ரேட்டு வந்து குறைக்க சொல்லுவோம். குறைச்சாங்க உங்களுக்கு ரேட்டு கட்டுப்படி ஆகுது அப்படின்னா வந்து வாங்கிக்கலாம். ஆனால் நல்ல ஒர்த்தான இடம் தான். ஏன்னா இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா எம்டி லேண்டே வந்து கிணறு சர்வீஸ் இல்லாத லேண்டே வந்து இன்றைக்கெல்லாம் பார்த்தோம்னா இந்த ஏரியாலாம் வந்து அறுபது லட்ச ரூபாய்க்குள்ள இடமே கிடையாதுங்க. அந்த மாதிரி ரேஞ்சு தான் இந்த ஏரியாலாம் போயிட்டுருக்கு. நல்ல ஏரியாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பெரிய இடமெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள்.